ஆம்புலன்ஸ்ல வராங்க. ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வராங்க. ஆனா, ஆம்புலன்ஸ்ல ஒரு பேனர் ஒண்ணு போட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்க இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்பா, இந்த கட்சி சார்பா, இந்த கட்சியோடைய அணியின் சார்பாக வருகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் அடிச்சு ஒட்டிட்டு வராங்க. இந்த பேனர் அடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு அரை நாளாவது தேவைப்படுமா? ஒரு பேனர் அடிக்கிறதுக்கு. ஸோ, இவங்க பேனர் அடிச்சு, ஆம்புலன்ஸ் ஆல்ரெடி ரெடி பண்ணி, அந்த ஆம்புலன்ஸ்லாம் வந்து பேனரை ஒட்டி, அவங்கள ஏதோ ஒரு கிரவுண்டில், அதாவது ஊருக்கு வெளிப்புறம் ஏதோ ஒரு கிரவுண்ட்லேயோ இல்லை ஏதாவது ஒரு சாலையிலையோ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, எப்போ எப்போ கலவரம் முடியும், எப்போ மக்களை அடித்து போடுவாங்க, அடித்து போட்ட உடனே நீங்கள் எப்போ என்ட்ரி ஆகணும், எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்து, அதாவது இந்த சினிமாவில் தான் கடைசியில் ஹீரோ வந்து வில்லனுடைய கூட்டத்தெல்லாம் அடித்து போட்டுருவார். அடித்து போட்டோடனே கரெக்டாக போலீஸ் என்ட்ரி ஆகும். அது வரையும் போலீஸ் வராது. ஸோ அந்த மாதிரி இந்த மாஃபியா கும்பல் வந்து மக்களை வந்து அடித்து சிதைச்சி கீழே தள்ளி மிதித்து போட்டாங்க. போட்ட உடனே ஆம்புலன்ஸ் கரெக்டாக அந்த கூட்டத்துக்குள்ளே என்ட்ரு ஆகுது. அதை பார்த்துங்க, கரெக்டாக என்ட்ரு ஆகுது. உள்ளே வந்துடுது ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ் வந்து அங்கே நிறைய பேர் அங்கே விழுந்து கிடக்குறாங்க, சிதைந்து கிடக்குறாங்க. அவங்கள எல்லாத்தையும் ஒருத்தர் ஒருத்தராக கொண்டு போகுது ஆம்புலன்ஸ். கொண்டு போகிறாங்க, ஓகே. ஆனால் எங்கே கொண்டு போகிறாங்க? பக்கத்தில் ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஏன் அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்கள சேர்த்து முதலுதவி கொடுத்து அவங்களெல்லாம் சரி பண்ணலாமே, அவங்களெல்லாம் கரெக்ட் பண்ணலாம், அவங்களெல்லாம் வந்து உயிர் பிழைக்க வைக்கலாம், அவங்களுக்கு மருத்துவ சேவைகள் செய்யலாம், முதலுதவி செய்யலாம். இல்லை அந்த ஸ்பாட்லேயே கூட செஞ்சுருக்கலாங்க. இது வந்து கூட்ட நெரிசல் தானே சொல்கிறீங்க. கூட்ட நெரிசல்னா கூட்ட நெரிசலுக்கு ஒரு சோடா குடித்தா போதாதாங்க? கூட்ட நெரிசலில் மயக்கம் அடைந்தவங்களுக்கு ஒரு சோடா குடித்தா போதாதா? ஏன் அந்த முதலுதவியை நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே செஞ்சுருக்கலாமே? எதுக்கு ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு வந்து எல்லாரையும் ஆம்புலன்ஸில் தூக்கி போட்டு, எதுக்கு பல மைல் கிலோமீட்டர் தள்ளி, பல மைல் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அரசு கல்லூரி மற்றும் அரசு மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க.